இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கிறிஸ்துமஸுக்காக ஸ்பெஷல் கேக் செய்ய போறோம்.
என்ன ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷல்னா இதுக்கு எந்த கேக்குக்கு மைதா வேண்டாம், பேக்கிங் பவுடர் வேண்டாம், பேக்கிங் சோடா வேண்டாம், ஈஸ்ட் வேண்டாம், இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் இல்லாமல் ரொம்ப வருமே, சூப்பராக இருக்கும்.
எல்லாமே எப்படி கேக் வரும்? ஆ.
இந்த கேக் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட அப்படி சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து அவன் வேண்டாம், குக்கர் வேண்டாம், அந்த மாதிரியான ஒரு கேக்கு தான் இன்றைக்கி சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கேக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து சின்னவங்களேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடலாம். அது என்ன கேக்குன்னு வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அமைத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு கிடைக்கும்.
கிறிஸ்மஸ்க்கு எதுக்கு நீ கேக் செய்யற?
கிறிஸ்துமஸ்க்கு ஏன் செய்கிறேன்னா, அதாவது பக்ரீத் பண்டிகை இருந்தால் பிரியாணி பண்ணி கொடுங்கங்கிறீங்க. நிறைய பேர் எல்லார் வீட்லேயும் பிரியாணிமா, நம்ம வீட்டில் பிரியாணி பண்ணுங்கங்கிறீங்க. அதுக்கு மட்டும் எதுக்கு பிரியாணி பண்ணி சொல்கிறீங்க? அது மாதிரி தான் இது வந்து எல்லாரும் கொண்டாடுறது, நம்மளும் சேர்ந்து கொண்டாடுவோம், நம்மளும் சேர்ந்து ருசிச்சு சாப்பிடுவோம். கிறிஸ்துமஸ் கொண்டாடுறவங்கள இந்த கேக்கை அவங்களும் சேர்ந்து கொண்டாடட்டும்,
ஸோ வந்து எல்லாருமே வந்து எல்லாரும் கேக் சாப்பிடுவாங்க கிறிஸ்மஸ் அன்னைக்கு. அதனால யாரா இருந்தாலும் நம்மளும் அதே மாதிரி கேக்கை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சாப்பிட்டு பார்த்துடலாம். அது ஈஸியான கேக்கு வேறு. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கேக்கு செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளவு தான் இந்த கேக்குக்கு தேவையான பொருட்கள். இரநூறு கிராமு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா கெட்டி பாலாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி, பாதாம், டூட்டி பூட்டி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இட்லி சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இட்லி சட்டி அடுப்பத்தை வச்சுட்டு தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இங்கே பாத்திரம் வச்சுருக்கிறேன் பாருங்க. தண்ணி தண்ணி ஊற்றி ஒரு தட்டு வச்சுருக்கிறேன். அந்த தட்டு வந்து வேகையில் அந்த தட்டு அப்படியே சாஞ்சிரும். அதுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு கல் வெயிட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம கேக்கு மாவு வைக்கும் பொழுது அது அப்படியே அந்த தடுமாறி கீழே இருக்கிறது கொதிக்கையில் சாஞ்சிரும். அதுக்காக வெயிட்டு வச்சுட்டா சாயாது, அதுக்காக அது வச்சுருக்கிறேன். கேக்கு மோடில் நல்லா எண்ணெய் தடவி விட்டு கீழே மட்டும் பட்டர் பேப்பர் தடவி வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். இங்கே வந்து இட்லி குண்டாவை அடுப்பத்தை வச்சு விட்டு இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நாலு முட்டையை அடைச்சி சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம முட்டையை நாலு முட்டையும் பொத்து ஊற்றியாச்சு. இந்த அளவு ஓரளவு நல்லா கெட்டியாக வந்துடணும். இப்போ இதில் கொஞ்சம் போல் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு கால் ஸ்பூனு வெண்ணிலா எசன்ஸு. நம்ம வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கிறோம், அதனால நீங்கள் வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இதெல்லாம் எதுக்குன்னா அந்த முட்டையில் இருக்கிற வாசனை வராமல் இருக்கா, ஏன்னா முட்டை கவிச்சு அடிக்கும், அதனால தான் இது போடுறேன். வெண்ணிலா எசன்ஸு நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸு ஏதாவது ஒன்று கூட சேர்த்துக்கலாம், அதில் ரெண்டு இருந்தாலும் ரெண்டு சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு அடி அடிச்சுட்டு கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்கணுங்க, ஒரு பால் தான் எடுக்கணும், அவ்வளோ அதுவும் கெட்டியாக இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு நூற்றி இருபது கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அடித்தாச்சு. இந்த அளவு நல்லா கெட்டி இருக்கணும். பாருங்கள், இப்போ எடுத்து ஊற்றையில் இப்படி இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவு இதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்புறம் அடிங்க. தெறிக்கி பவுட்ரு பவுட்ரு மாதிரி அப்படியே பறக்கும். அவ்வளோதான். மாவு போட்டுட்டு ரொம்ப அடிக்க வேண்டாம், நல்லா ஃபுல்லாக அந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. ஓரத்தில் இருக்கெல்லாம் வலிச்சு விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற அந்த டூட்டி பூட்டி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் வந்து பாதாம் முந்திரியை நுணுக்கி போட்டிருக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு ரெண்டாக நுணுக்காமல் வச்சுருக்கிறேன் மேலே டிசைனுக்காக. இப்போ இதை நல்லா கலக்கிடுங்க இந்த மாதிரி. இதுக்கு ஆயிலெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் ஆயிலெல்லாம் போடலை. கேக்குக்கு நிறைய ஆயில் ஊற்றுவாங்க, நெய் ஊற்றுவாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம வச்சுருக்கிற கேக்கு ட்ரையில் ஊற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றி வச்சு இப்போ என்னென்னா லைட்டாக அப்படி இப்போ இதை தூக்கி நம்ம தண்ணி காஞ்சிட்டு இருக்குது பார்த்திங்களா, அதில் வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. கை சுட்டுக்காமல் வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது, ஸ்லோவில் வச்சு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம டெக்கரேட் பண்ணுறது பண்ணிக்கலாம். இப்போவே பண்ணிடுங்க. மெதுவாக பண்ணிங்கன்னா ஆவி வெளியில் போச்சுனால வேகிறது கஷ்டம். இந்த மாதிரி கருப்பு திராட்சை, பாதாம், முந்திரி, பாதாம்லாம் அது மாதிரி நல்லா அழகாக அப்படியே வச்சு விட்ருங்க. இப்படியே வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் ஸ்லோவில் வச்சுருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பத்து நிமிஷம் வச்சுட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் வெந்துடும். இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, ஒட்டலை. இப்போ அதில் வந்து நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நான் மூடி வச்சுட்டு அப்படியே இறக்க போகிறேன். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு அப்படியே இறக்கி கீழே வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு கேக்கு. இப்போ இது லைட்டாக ஆற விட்டு தான் எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது கேக்குன்னு. வந்து பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ ஈஸ்ட்டோ இல்லை மைதா மாவோ இந்த மாதிரி எந்த ஒரு ஆயிலோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப எளிமையான முறையில், அதுவும் குக்கரு அவனு அவன் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இட்லி பாத்திரத்திலே வச்சு அவிச்சு எடுத்தால் கேக்கு. இப்போ நம்ம கத்தியை வச்சு சுற்றி எடுத்து விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டை போட்டு நல்லா கமுத்து எடுத்துருங்க. மேலே வச்சுருக்கிற பட்டர் பேப்பர் அதை அப்படியே திருப்பி அப்படியே எடுத்துக்கலாம். அருமையாக வந்திருக்குது. இது நம்ம ஆவி பறக்க சுட சுட சூப்பரான கேக்கு.
ஆவி பறக்குது.
நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள்.
நான் எடுத்து கடிச்சு சாப்பிட போகிறேன் பாருங்க.
ஆனா சூப்பரா இருக்கு.
வாவ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா எவ்வளோ சாஃப்ட்டு? நல்லா இருக்குல்ல? ம் செம சூப்பராக இருக்கும். இது கேக்கு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குது. வித்தியாசமான கேக், மைதா இல்லாமல் செஞ்சது.
ம்
மைதா இல்லை, ஈஸ்ட் இல்லை, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, குக்கரில் வைக்கலை, அவனில் வைக்கலை. எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்கம்மா.
ம்
நல்லா இதாக இருக்குங்க. இது உடையில இந்த இது அமுத்துற மாதிரி இது பஞ்சு இருக்கு இல்லைங்களா, பஞ்சு மாதிரி.
பஞ்சு மாதிரி
ஆனால் இது பஞ்சு மாதிரி இருக்கு. ஆனால்
ம்.
அரிசி மாவுல கேக்கு,
ம் அரிசி மாவு அதான் பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு.
அரிசிமா கேக்கு செமையாக இருக்கும்.
நல்லா வந்திருக்கு. இது கிறிஸ்மஸ்க்கு இப்போ வேற கிறிஸ்மஸ் சீசன் வேற, நிறைய பேர் இதை ட்ரை பண்ண சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கு.
ம் ஏன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து நிறைய பேர் கேக்கு செய்கிறதுக்கு மைதாவில் தான் செய்வாங்க, மீறி போனால் ரவையில் செய்வாங்க. நான் இன்றைக்கி அரிசி மாவோட டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக அதுவும் தேங்காய் பால் வச்சு செஞ்சு காட்டியிருக்கிறேன். கண்டிப்பாக சூப்பராக
இதே மாதிரி நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. மைதா மாவுல கேக் செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க. இந்த மாதிரி தான் இனி கேக் பண்ணணும்னு நினைப்பீங்க. அவ்வளோ சாஃப்டா நல்லா டேஸ்டாவும் இருக்குது.
ஆனால் ஆமாம், அதுதான் நல்லது. இது கிறிஸ்மஸ் டைம்ல இது எல்லாத்துக்கும் ரொம்ப யு- நல்ல ரெசிபியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு. ஆனால் நல்லா இருக்கு.
அந்த கேக்கு கூட கேக்கு பண்ணு கூட சில டைம் திகட்டும்.
நல்லா செஞ்சு பாருங்க.
ம் திகட்டாது.
இது திகட்ட அதை அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இந்த ஒரு கேக்குமே ஒருத்தருக்கு பத்தாது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு.
சா நார்மலாக சர்க்கரை வந்து ரொம்ப போடாமல் ஓரளவு நார்மலாக நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா இன்னும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து நிறைய சாப்பிடலாம். இது வந்து வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். கோதுமை மாவு இல்லாமல், ரவை இல்லாமல், எந்த ஃபுட் கலர் சேர்க்காம, எந்த ஒரு கெமிக்கல் பவுடரும் சேர்க்காம செமையாக வந்திருக்குது. வேறு லெவலில் செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸுக்கு செஞ்சு பாருங்கள்.
நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது, நிறைய சாப்பிட்லாம். இதே மாதிரி இப்போ வர்ற கிறிஸ்மஸுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.